வணக்கம் தோழி, நலமுடன் இருக்கீங்களா? நம்ம சேனலில் கர்ப்பம் தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா நான் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கேன், என்ன மாத்திரைகள் எடுத்துக்கும் பொழுது எனக்கு வந்து சீக்கிரமே கர்ப்பம் உறுதியாகும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். எந்த ஒரு மாத்திரையாக இருந்தாலும் மருத்துவருடைய பரிந்துரை இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கிறது வந்து நல்லது கிடையாது. ஆனால் அந்த தோழி கேட்டிருந்ததுனால என்னென்ன மாத்திரைகள் எடுத்தால் சீக்கிரமே குழந்தை உருவாகும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் எந்த அளவில் எடுக்கணும், எந்த டைமில் எடுக்கணும், இந்த மாத்திரை உங்களுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நல்ல மருத்துவரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா சில சமயத்தில் சில மாத்திரைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடலில் அதாவது தேவையில்லாத சைடு எஃபெக்ட் வந்து ஏற்படுத்திடும். உடலுக்கே மோசமான மாதிரி வேறு வகையான பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு நல்ல டாக்டரை பார்த்து இந்த டேப்லெட் எடுக்கலாமா, நான் வந்து எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்துங்க. என்ன மாத்திரைன்னு பார்த்தீங்கன்னா ஓவா ப்ளஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழி ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த டேப்லெட் பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அக்கா, இது வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க, இது எதனால் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, இதை சாப்பிட்ட உடனே குழந்தை உண்டாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இந்த ஒவா ப்ளஸ் டேப்லெட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது குழந்தையின்மை, ஒரு பெண்ணுக்கு ஒரு மகப்பேறு இல்லை அப்படின்னும் பொழுது டாக்டர்கள் அதிகமாக பரிந்துரைக்கக்கூடிய ஒரு மாத்திரை தான் இந்த ஓவா ப்ளஸ். இது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சிக்கும், அதாவது ஒரு கரு உண்டாகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தேவையான சத்துக்களை இந்த மாத்திரை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். என்னென்ன சத்துக்கள், என்னென்ன ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம உடலுக்கு கரு உண்டாகிறதுக்கு தேவைப்படுமோ, என்ன மினரல்ஸ், என்ன ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நமக்கு தேவைப்படுதோ அதை வந்து முழுமையாக கொடுத்து ஒரு கரு உண்டாகக்கூடிய சூழலை ஒரு கருப்பைக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மல்டிவிட்டமின் டேப்லெட்டாக தான் இது வந்து இருக்குது. நிறைய சமயத்தில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை அப்படின்னாலும் சில நியூட்ரிஷன் குறைபாடால் நமக்கு வந்து குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படியே குழந்தை நின்றுச்சுன்னா கூட அந்த குழந்தை வந்து ஆரோக்கியம் இல்லாத கருவா, இதய துடிப்பு இல்லாத கருவா, அது வந்து சீக்கிரமே கலைஞ்சு போயிடும். இல்லை பாதி மாதம், ஒரு 4 மாதம் 5 மாதம் வந்ததுக்கப்புறம் குழந்தையோட இதய துடிப்பு அசைவுகள் வந்து நின்றுடும். டாக்டர்ஸ் வந்து அதை வந்து அபார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு காரணமே சில சில சத்துக்கள் இல்லாத இருக்கும் பொழுது நம்ம வந்து கர்ப்பம் அடைஞ்சிடுறது தான். அதனால் குழந்தைக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்ன சத்துக்கள் தேவையோ அதற்கு உண்டான காய்கறிகள், பழங்கள் அதிகமாக எடுத்துக்கிறதோட இந்த மாதிரி விட்டமின் டேப்லெட்டையும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கிறதுனால உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் எண்டோமெட்ரியல் லைனிங்க்கும் உருவாகக்கூடிய கரு ஆரோக்கியமான கருவாக நிலைத்து நிற்கவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சத்து மாத்திரை தான். நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட இந்த மாதிரி குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னாலே ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதங்களுக்கு வெறும் சத்து டேப்லெட் மட்டும்தான் கொடுத்து அனுப்புவாங்க. இதை போட்டே வந்து உங்களுக்கு வந்து கர்ப்பம் உருவாயிடும், உருவாலைனா மட்டும் திருப்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரியான மாத்திரை தான் இது. தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸும் வந்து சரியாகும்.
ஏன்னா கருமுட்டை நல்லா வளருது இல்லையா, அதனால் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனை வந்து சரியாகும். வெள்ளைப்படுறது, இந்த கருப்பை சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரியாயிடும். அதுக்கு கூடவே வந்து folic acid. Folic acid எதுக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு கரு உருவாகிறதுக்கு, ஒரு கருமுட்டையை உருவாக்குவதற்கு folic ஆசிட் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நியூட்ரிஷன். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை நம்ம karbam உருவாயிட்டோம் அப்படின்னா கூட அந்த கருவினுடைய நரம்பு மண்டல வளர்ச்சிக்கு folic acid ரொம்பவே நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த folic acid மாத்திரையும் நீங்கள் வந்து karbam அடையிறதுக்கு முன்னாடியே ஒரு 3 மாதங்களாக நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் இது வந்து நல்ல பலன் கொடுக்கும். இந்த 2 மாத்திரைக்குமே வந்து ஒரு அளவு இருக்குது. ஒரு நாளைக்கு இவ்வளவு தான் எடுக்கணும் அப்படிங்கிறது. இதை வந்து ஒரு மருத்துவர் தான் வந்து உங்களுக்கு வந்து பரிந்துரைப்பாங்க. உங்களுடைய உடலுக்கு எவ்வளவோ அதை மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். அதுக்கு அதிகமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் வரும். ஸோ 2 மாத்திரையுமே ரொம்ப நல்ல மாத்திரை, karbam அடையிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய மாத்திரைகள் தான். ஆனால் மருத்துவருடைய பரிந்துரை இல்லாமல் நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. ஆனால் டாக்டரே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னும் பொழுது எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் தைரியமாக இந்த டேப்லெட் எடுத்துக்கோங்க. சம்டைம்ஸ் எந்த விதமான ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டும் எடுக்காமல் இந்த டேப்லெட் எடுக்கிறதுனாலேயே கூட நிறைய தோழிகளுக்கு karbam உண்டாயிரும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இதற்கு கூடவே நல்ல சத்துள்ள உணவு வகைகளையும் வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி தோழி.